ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. வெற்றிலை நுனியில் லக்ஷ்மியும் மத்தியில் சரஸ்வதியும் காம்பில் மூதேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே வெற்றிலை காம்பை கிள்ளிவிட்டு வெற்றிலையை கழுவிய பின் பூஜைக்கு வைக்க வேண்டும். வெற்றிலையின் நுனி பாகம் சுவாமிக்கு இடதுபுறம் வருமாறு வைக்க வேண்டும். அப்போது வெற்றிலையின் காம்பு பகுதி சுவாமிக்கு வலதுபுறம் இருக்கும். சாமிக்கு படைக்கும் போது வாழை இலை போட்டு படைக்கின்றோம். அப்படி வாழை இலை போடும்போது வாழை மரத்திலிருந்து நறுக்கப்பட்ட பகுதி சுவாமி படத்துக்கு வலது பக்கம் இருக்க வேண்டும். மாலையில் வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கு முன் தான தர்மம் செய்வதென்றால் செய்துவிடுங்கள். விளக்கு ஏற்றிய பின் தான தர்மம் செய்யாதீர்கள். குழந்தைகளுக்கு ஆன்மீக வழிகாட்டும் ஸ்லோகங்களும் நமது நீதி நூல்களில் உள்ள நல்ல பழக்க வழக்கங்களும் கற்றுத்தர வேண்டும். பெண்கள் தலைமுடியை வாரி முடிந்து முடிச்சு போட்டுக்கொள்ள வேண்டும். தலையை விரித்து போட்டு கொண்டிருந்தால் லக்ஷ்மி தேவி தங்கமாட்டாள். பூஜை செய்யும் போது கடவுள் உருவங்களின் பாதங்கள் மற்றும் முகத்தை பூக்களால் மறைத்து விடக்கூடாது. முகமும் பாதமும் திறந்த நிலையில் இருக்க வேண்டும். செல்வத்துக்கு உரிய தெய்வங்களான வெங்கடாஜலபதி, லக்ஷ்மி, குபேரன் ஆகியோர் படங்களை வீட்டின் வெளிப்புறம் பார்த்து இருக்குமாறு வைக்கக்கூடாது. பூஜை அறையிலோ வீட்டிலோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும். வணங்குபவர் தெற்கு பகுதியில் வடக்கு திசையை பார்த்தவாறு அமர்ந்து வணங்கலாம். தெற்கு நோக்கி தெய்வ படங்களை வைக்கக்கூடாது. கிழக்கு பக்கம் முடியாவிட்டால் தெற்கு பக்கத்தை தவிர பிற திசைகளை பார்த்து படங்களை வைக்கவும். பூஜை அறையில் அதிக படங்களையும் தெய்வ சிலைகளையும் வைக்கின்றோம். அதற்காக அவற்றை நெருக்கமாக வைக்கக்கூடாது. ஒவ்வொரு தெய்வ சிலைக்கும் இடையில் போதிய இடைவெளி விட்டு வைக்க வேண்டும். நெய்வேத்தியம் செய்த தேங்காயை சமையலில் சேர்த்து அந்த உணவை மறுபடியும் சாமிக்கு நெய்வேதனம் செய்யக்கூடாது. அன்னம் முதலியவற்றை எவர்சில்வர் பாத்திரங்களில் நேரடியாக வைத்து தெய்வங்களுக்கு நெய்வேதனம் செய்யக்கூடாது. பாத்திரத்தில் இலை வைத்து அதில் உணவை வைத்து நெய்வேத்தியம் செய்யலாம். திங்கட்கிழமையன்று பஞ்சால் செய்யப்பட்ட விளக்கு திரியை கையால் தொடக்கூடாது. தனது வீட்டில் கோலம் போட்டாலும் விளக்கேற்றாமலும் ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது. எரியும் விளக்கில் எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொடுவதும் அதன் பிறகு அதை தான் தலையில் தடவி கொள்ளக்கூடாது.
சாமி படங்களில் உலர்ந்த பூக்களை விட்டு வைக்கக்கூடாது. விஷ்ணுவை வணங்கி வீடு திரும்பும்போது லக்ஷ்மி தேவியும் நம்முடன் நம் வீட்டுக்கு வருவாள் என்பது ஐதீகம். எனவே விஷ்ணு கோவிலிலிருந்து வீடு திரும்பும் முன் அங்கே உட்காரக்கூடாது. ஸ்வஸ்திக் சக்கரம், ஓம் மற்றும் திரிசூலம் சின்னங்களை வாசலில் கதவிலோ அல்லது வாசலின் உள்ளே நேர் எதிரேயோ ஒட்டி வைப்பது பாதுகாப்பிற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் உதவும். வெளியே செல்லும் போது சட்டை பையிலும் வைத்துக் கொள்ளலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.